கைஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். வெறியாக வருது எனக்கு, அப்படியே சுத்தமாக அப்படியே எனக்கு போகவே இஷ்டம் இல்லாத மாதிரி போயிட்டுருக்கேன். கிளம்ப சொன்னது ஒம்பது மணிக்கு கிளம்பணும். மணியை பாருங்கள், பதினோரு மணி ஷார்ப்பாக மணி பதினோரு மணி. இப்போ நான் போய் என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோன்னு தெரில. ஆனால் கிளம்பி போகிறோம், ஒரு வழி இல்லை. அவங்க நான் வர சொல்லியாச்சு, தேனிலேருந்து வர சொல்லியாச்சு, அங்கே ஒருத்தன் கோயம்புத்தூரில் ஒருத்தன் வந்திருக்கான் அப்படின்றக்காக நான் போகிறதுக்காக போகிறேன். சுத்தமாக எனக்கு சுத்தமாக பிடிக்கல, போகவே பிடிக்கல. என் கூட போகவே எனக்கு இது இந்த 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 பிளான் பிடிக்கல, என்னன்னு தெரியல. போகிறோம், போயிட்டு அந்த அவங்க பெட்ரோல் பங்க் நிற்கிறாங்க, முன்னாடி போயிட்டாங்க. நான் போயிட்டு அங்கே போயிட்டு விளாக்கு பண்ணி போட்டேன்.
மாட்ட தெரியாம மாட்டிக்கிறீங்க கைஸ்.
போயிட்டு பெட்ரோல் பங்கில் இருக்காங்க. அர்த்தமாக எனக்கு போகவே பிடிக்கல உண்மையிலே. போய் பார்ப்போம், முருகன் பார்த்தா அது கொஞ்சமாக சரியாக தான் பார்ப்போம். போயிட்டு நான் பெட்ரோல் பங்க் நிற்கிறாங்க, வண்டி வருது.
யாராச்சும் மாட்டி கொடுங்களேன்.
மைக் மாட்டு தற்கூரியெல்லாம் இருக்காங்க, நம்ம கூட ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சொல்லி கொடுக்கணும். இப்போ கேட்கும் வாய்ஸ்.
கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடல கேட்பீங்க, ஹெல்மெட் போடல, பக்கம்னாலும் ஹெல்மெட் போடல. அடுத்த ரைடு கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டுருவோம் எல்லா பேருமே. ஹெல்மெட் போட்டியா? நீ போட்டியா?
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது.
கெஞ்ச அடிப்பான் அவ்வளவுதான்.
குண்டி எனக்குங்கடா வேற, எனக்கு இருக்க ஒருத்தன் வெறிக்கு நான் கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுவேன்.
முடிஞ்சா?
ஏண்டா கேன
கோயம்புத்தூர், அவர் தான் கோயம்புத்தூர் பார்ட்டி.
அண்ணா நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள்ள ஃபாலோ பண்ணிருக்கீங்களா?
இவர் பாளையங்கோட்டை பார்ட்டி, இவர் புதுக்கோட்டை, இவர் தேனி.
இரநூறு போனேன்.
பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோயம்புத்தூர் பார்ட்டிட்டு போகலாம். அவர் இன்னும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தலை. இவர் தான் கோயம்புத்தூர்.
இல்லைங்க, நான் ஆந்திரா.
இங்க காட்டுங்க, ஃபேஸை காட்டுங்க.
நான் நார்த் இந்தியன்.
காட்டுங்க ஜி, காட்டுங்க.
இல்ல ஜி,
ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
இப்பதான் இப்பதான் சடங்குக்கு வந்திருக்காரு, வயசு வந்திருக்காரு, அதனால ஒரு காட்ட மாட்டார் ஃபேஸை. ஒரு பாளையங்கோட்டை சிங்கம்.
Welcome to Bubbly vlog.
வாங்க வாங்க வாங்க. இவரு புதுக்கோட்டை நண்பர், இவரு தேனி.
போடாச்சு போடாச்சு, காமிச்சாங்களே சத்தம் கேட்டு.
சதனேஸ்வரன் எதனால கோபமா இருக்காருன்னா இவர்னால மட்டும்தான்.
வண்டியில அப்படி என்ன வேலை பாத்தீங்க சார்? சொல்லுங்க.
அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கேயும் வந்து வேலை பார்த்தவர்.
அப்புறம் முடிச்சுட்டு வரேன்னா போயிட்டு பசங்க வெயிட் பண்றாங்க.
பாத்தீங்கன்னா என்ன பஞ்சாயத்துனா வண்டி ரெடி காலையில ஒன்பது மணிக்கு போனேன், மணி பதினோரு மணிக்கு
நாளைக்கு பஸ் போட்டு பழகுங்கண்ணே. நானா தான் சரிண்ணே. இடைஞ்சல் இந்த பம்புல இருக்கு நீங்க போட்டுருக்காம்ல, எனக்கு இடைஞ்சல்லாம் இல்லைண்ணே.
காலையில
என்னன்னே தெரியாம போறாங்க.
லேட் ஆயிடுச்சு, நான் போகணும்.
சதனேஸ்வரன் சதனேஸ்வரன் ரொம்ப டென்ஷன்ல இருக்காரு. அவரோட பிளாக்ஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். இதுல
இந்தாண்ணே
மீண்டும் சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அகிலேஷ் மற்றும் சதனேஸ்வரன்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
எடுங்க எடுங்க போலாம்.
வண்டியில போயிட்டு இருக்கோம். நாங்க ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேரு, பின்னாடி ரெண்டு பேர் வராங்க.
அவங்க காணாம பாரு.
மீண்டும் சதனேஸ்வரன் கோபம் அடைந்தார். நேரா தாண்டிக்குடி போயிட்டு இருக்கோம். போய் முருகனை கும்பிட்டுட்டு வரலாம். எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம்.
உங்களுக்காக சேர்ந்து வேண்டிக்கிறேன். அதே மாதிரி போன வீடியோ போட்டிருந்தோம், பனிஷ்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒரு ஆள் நூறு ஸ்குவாடு போட சொல்லியிருக்காரு. நூறு ஸ்குவாடும்
அந்த வீடியோவுக்கு உங்களோட ஆதரவு கொடுத்தது ரொம்ப நன்றி.
நூறு ஸ்குவாடும் யாரு
அங்க போறது யாருன்னு பாத்தீங்களா? சார் காலேஜ், எங்க காலேஜ் சார் போறாரு.
யாரு
பாத்துட்டோம்.
அது அது ஒன்று பார்த்தீங்கன்னா நூறு ஸ்குவாடும் அந்த இன்னொரு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. காலையில் எந்திரிச்சு ஒன்று ஓட வைக்க சொல்லிட்டு போகிறோம். காலைல நாளைக்கு காலைல நாலு மணிக்கு அந்த மாப்பிள்ளை ஒருத்தர் இருக்கான், அவனை வச்சு எழுப்பி அப்புறம் ஓட வைக்க போகிறோம். அதே மாதிரி வீடியோ வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை வரும். ஏன்னா நான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது போயிட்டு தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். லாங்கா வீடா லாங்கா வீடா ஆ மூஞ்சி வாங்கிட்டு ஒண்ணு வச்சுக்க நீ.
ஆ
லாங்கா இன்னும் கொஞ்சம் ஆ போயிட்டு பண்றோம். நாளைக்கு அந்த பனிஷ்மெண்ட் நிறைவேறப்படும். இப்போ நேராக ஃபஸ்ட்டு தாண்டிக்குடி போகிறோம். இந்த விளாக் உங்களுக்கு எப்படி அமைய போகுதுன்னு தெரில. ஆரம்பமே நாசமான மாதிரி அமைஞ்சிச்சு. போக போக எப்படின்னு தெரில, பார்ப்போம். அவங்க பின்னாடி அவங்களும் வந்துட்டாங்க. நேராக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி நாங்கள் எடுத்து போயிட்டே இருக்கோம்.
பாய்.
அது ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவன் எவர்
தொலைவில் வராங்க கைஸ்.
இப்போ போயிட்டு புதுசாக அப்ரே அப்கிரேடு சேனல் மைக் வாங்கியிருக்கோம். மைக் என்ன மைக் இல்லை, நான் வேலை பார்க்குற இடத்துல இருந்து ஒரு மைக்கு அவர்லேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா பைக்கில் போகிறப்ப குவாலிட்டி எல்லாம் குறையின்னு இருக்கா வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணு, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டு மேலே வச்சுக்க. அப்படி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல போட்டு மேலே வச்சுக்க.
புரியல.
ஆஃப் பண்ணு.
இருக்கிறதே ரெண்டு மூணு தான். இதுல எங்க ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் போடுவேன்?
அம அமத்துவேன்
பத்து பதினொன்னு ஸ்பேனர் எடு.
கடையில இருக்கிறதே மூணு ஸ்பேனர் தான். பத்து பதினொன்னு கேட்டா நான் எங்க போவேன்?
அமத்துவேன்.
ஆ ஃபர்ஸ்ட்
எனக்கு தெரியாதா? நீ தற்கூரி ப்ரோ. கிராஸ் பண்ணுறது மட்டும் ஆத்தூர் கிராஸ் பண்ணுறது டைம்ல டைம்ல போட்டுருங்க. ஆஃப் அண்ட் டைம்ல போடுறா.
புரியல.
ஆஃப் அண்ட் டைம்ல போடுறானே.
உலகத்திலே தற்கூரி, எல்லா கேமராமேனும் தற்கூரியாவே இருப்பான்றத நிரூபிச்சாங்க. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசிட்டு வந்தோம். அது டைம்ல போட்டு வச்சிருக்கேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆனா உலக தற்கூரின்றது கேமராமேனே நிரூபிச்சாங்க.
நைஸ்.
எல்லா டீம்லயுமே பிளாக் டீம் ஃபுல்லாவே கேமராமேன் இப்படிதான் இருக்காங்க. டைம்ல போடுவானே எவனாவது, டைம் லாப்புக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியல.
ஒரு அவசரத்துல முதல் ஒரு வீடியோ டைம் லாப்ல போட்டது, அதை அப்படியே கண்டினியூஸா போட்டு விட்டேன் கைஸ்.
ஐயோ
அவர்கள் என்னுடையது மன்னித்துக் கொள்ளவும், மன்னிக்கதே மனிதத்தனம்.
ஊருக்கு போங்க.
இங்கே ஏரியா ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
என்ன
இங்க பாருங்க.
மனிதத்தனமா மனிதாத்தனமா மனிதத்தனம்.
இந்த விஜய் சொன்ன மாதிரி உங்களுக்கு கேமரா எடுக்க தெரிஞ்சா போதும் வந்துருங்க. இந்த மாதிரி அது மாதிரிதான் யாராவது இருப்போம்.
மறப்போம், மன்னிப்போம்.
அது மாதிரி யாராவது வரவா எங்கடா ஆளே
அவங்கள காணோம். இருங்க, ஒரு சின்ன பிரேக்.
வாடா.
One eternity later.
எதுக்கு நம்ம வந்தோம்? வண்டிய முறுக்கவா?
லைட்டா பொறாம, நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமையை வன்மத்தை கக்கிட்டு போறான்.
ஆன் பண்ணுவேன். அதனால வந்து ஜாயின் பண்றாங்க. கடைசி நேரத்துல நேற்று கூப்பிட்டோம்னா எவனும் வரலன்றாங்க. இப்ப வந்து நான் நிக்கிறேன் வாங்கன்றாங்க. இப்ப அவனை போய் நாங்க ஏத்தணும். போருக்கதே மூணு வண்டியில ஒரு ஆள் ட்ரிபிள் ட்ரிபிள்ஸ் தான் அடிக்கணும், வேற வழியே இல்லை. அப்படி ஏய் ஏய் இப்படியே போயிட்டு நல்லா தான்
அப்படியே மண்டை ஏதாச்சும் பண்ணியா?
ஆ
ஏ அப்படியே எங்க எங்க அப்படியே முடிய சிலிப்பு விடுவேன். அப்படியே நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
இருக்கிறியா?
இரு இரு இரு.
ஆ
ஆ இப்போ சிலிப்பு விடு. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. Perfect perfect.
இப்போ போய் அவங்களை பிடிக்க போறோம். முன்னாடி போயிட்டாங்க. ஒருத்தன் டியூக்ல போறேன், ஒருத்தன் ஹீரோல போறேன். நம்ம வந்து ஹீரோ. இது வந்து ஓசி வண்டி தான், நம்ம வண்டி கிடையாது, ஓசி வண்டி. அதனால இப்போ வந்து போ அந்த பார்த்துட்டேன் ஒருத்தவங்கள டியூக்ல போறாங்க, இங்கே தான் போறாங்க. அப்போ ஹீரோட்டால போறாங்க ஆளை காணா. இல்லை அவன் வேற, அது அவனாலே லேட்டு. ஏதோ தண்ணி வடி தான், என்னதானே தண்ணி வடின்னு தெரியல.
அது எதனா லேட்டுன்னு சொல்லுங்க மக்களுக்கு.
ஏதோ நட்டு கலந்துக்குச்சாங்க. நட்டு நீ தான் கலருமா, அதை நாங்கள் போறப்ப தான் கலருமா. புரிய நம்மளை ரொம்ப சோதிக்கிறாரு.
அதாவது சின்ன வயசுல சொல்லியிருக்காங்க, முருகனை பார்க்கணும்னா நம்ம போய் பார்க்க கூடாது, அவரா கூப்பிடுவாரு.
கேட்டுக்குங்க.
அந்த டைமிங்ல தான் போய் பார்க்கணும்.
வண்டி சேஞ்ச் பண்ணிருக்காங்க நமக்கு தெரியாம. சார் சார் சூர்யா சார் அங்க பார்த்தா அபிஷேக் வண்டி ஓட்டிட்டு இருக்குமா நினைச்சு பாருங்களேன்.
அவ்வளவுதான், முடிஞ்சு.
அபிஷேக் பாத்தீங்கன்னா அபிஷேக் வண்டி ஓட்டிருக்காங்க. பாப்போம் போய் ஃபர்ஸ்ட் போய் அந்த போறாங்க பார்த்துட்டான். இப்படி இப்படி குனிஞ்சு பாக்குறான். அங்க வர்றான் அங்க வர்றான் அங்க வர்றே அங்க வர்றே. வண்டியை குடிஞ்சு குடிஞ்சு பார்த்துருக்கேன் பொண்டாட்டி மாதிரி.
அங்க வர, அங்க பாருங்க, அங்க பாருங்களேங்க. என்னப்பா என்னாச்சு? கலருதா? அதாவது கலருதா? ஆ கலருதாடா? டேய் என் தம்பி ஓட்ட விடுறான். டேய் நீ நீ ஓட்டுறா. ஏய் சும்மா சொல்ல, சும்மா சொல்ல. அருமையான. ஆ ஏய் இங்க திரும்ப தோலி முடிஞ்சா. அங்க வருங்க மலை, மலையை காமி, மலையை எடுத்தியா?
வந்துடுறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச இடம் ஒண்ணு வந்திருக்கு. இந்த இடம் ஐயா பாத்துங்க. ஓய், இந்த இடத்துல ஒரு எஸ் பெண்டு வரும். அதுல மட்டும் வண்டியை வளைச்சோம்னா அப்பா இருக்கும். நீ என் மூஞ்சி பக்கத்துல போது காமிக்காத, வெடிக்க விடுறேன்.
கையை வலிக்குது எனக்கு, அங்க மாதிரி வலிக்க விடுறேன்.
தீ வருது வண்டியில பாருங்க. எஸ் பெண்டு, எஸ் பெண்டு வளையிற பாருங்க. இப்படி இருக்க டக்குனு. ரெடியா? ஆ
ஆ
ஆடு. ஆ முடிஞ்சு முடிஞ்சு முடிஞ்சு. பாத்தீங்கன்னா எஸ் பெண்டு வளைஞ்சாச்சு. அந்த பெண்டு பார்த்தாலே தெரியல பைக்கு படுக்க போகணும்னு தோணுது. என்ன பண்றது? ஆனா ஹெல்மெட் போட வைவீங்க. அடுத்த தடவை கண்டிப்பா ஹெல்மெட் போட்டுருவோம். ஹெல்மெட்டு ஆர்டர் போட்டிருக்கோம். அப்படின்னா ஆர்டர்னா புதுசு இல்லை, ஒரு ஆள்கிட்ட கேட்டிருக்கோம்.
இதுக்கு பேர் தான் ஆர்டர்.
அவரு ரெண்டு ஹெல்மெட் வச்சிருக்காப்புல, அதை ஆர்டர் போட்டு அவர்கிட்ட வாங்குறோம். பழைய ஹெல்மெட் வச்சிருக்காப்புல. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து எத்தனை விளாக் அமையும் தெரியாது, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு காலைல ஒரு போன வீடியோ போட்டிருந்தேன், நல்ல ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன், நல்ல ரீச்சு. இவரு இவரு தான் அதை பண்ணி கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன், சொல்லிடுறேன். அவங்க மெதுவாக போக சொல்லிட்டு ஒரு ஸ்லோமோ ஒரு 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 சும்மா ஒரு லைனாக ஒரு இது மாதிரி வீடியோ மாதிரி போடுறோம், பார்ப்போம் பாருங்க. கேமரால
நம்ம சிறகுகளே இந்த பைக்குங்க தானே இந்த உலகினில முதல் தேவையே.
தாண்டி குடிங்க, அதை தாண்டி பஸ் ஸ்டாண்டு தானே போவோம். ஃபுல்லா உள்ள வலிக்கு விழுகிறாங்க. ஒரு வீடியோ கிடைக்குது நம்மளுக்காக. இறந்திடவாயின்னு போடுறோம். இப்ப புல்லாவளி ரொம்ப டேஞ்சரஸான இடங்க. போற மாதிரி இருந்தா வண்டியை தண்ணியை திருகுறாங்க. எதுக்கு திருகுறாங்க தெரிய மாட்டேது. நூறு ரூபாய் தான் பெட்ரோல் போட்டேன், திருகினா இங்கே போயிடும். அங்கே ஓடிட்டு வரணும். அருமையான இடம் இதாப்புல. ஓகே முடிச்சுட்டு அவனை ஏத்துறப்ப நாங்கள் கண்டினியூ பண்றோம். பாய். தாண்டிக்குடி
ஆ சொல்லு.
உங்கள் முன்பு முத முதல்ல சச்சின் டெண்டுல்கர் இவர் தான். எங்கடா அவன் எங்கடா? இங்க பாருங்க, எவனாவது இந்த டபுள் கலருங்க.
துவைக்காத ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கியா?
ஏங்க போதையில இருக்கேன் தெரியுதா?
கேட்ட கலரே எப்படின்றியா? டிசைனே ஏய் கண்டா அப்படிதாங்க. ஏன்டா
அவன் போதையில் இருக்கான். இவன் தான் போதை கண்ணு, எப்பயுமே போதையில் இருக்க மாதிரி. அவன் எங்கடா?
இந்த பெட்ரோல்
எதுக்கு பெட்ரோல் வாங்கினா?
மைலேஜ் நூறு ரூபாய்க்கு போட்டதை செக் பண்றதுக்கு.
எவனாவது நூறு ரூபாய்க்கு போட்டு செக் பண்ணுவானா? ஆமா மகளை பார்க்க போறியா?
ம்
ஏய் இதான் இங்க ஏன் செல்லுலாம் போச்சு.
ஏய் மோனிகா
எங்க உங்க பாப்பா?
எது மாப்பிள இங்க ஏன் செல்லு வாசல் ஏன் செல்லு கூப்பிட்டு உன் செல்லு கூப்பிட்டு பாத்தீங்கன்னாக்கா
ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் வாங்க போறோம். பப்ஸ், இந்த இந்த மூணு பப்ஸ்.
பப்ஸ் வாங்க போறோம்.
இவனால டென்ஷன், இவனால லேட்டு, இவனால மட்டும்.
ஏய் இல்ல கூலி போட்டுட்டியா?
அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணுமாப்பா? அதான் எல்லாம் சொல்லிட்டேனேப்பா.
வாய்ஸ் அது இந்த இங்கே சவுண்ட் வரும்ல.
நீ எப்படியே போடு வண்டி. ஆ ஆ அப்படிலாம் இல்லை, அப்படியே தான் போடுவேன், அப்படியே தான் போடுவோம்.
வேணாம்ல.
பப்ஸ் சூடா இருக்கானே?
இப்போ பாத்தீங்கன்னா
பப்ஸ் பப்ஸா என்ன சூடா இருக்கல பாரு, சூடா இருக்கா இல்லையா?
நான் கடையை ப்ரொமோஷன் பண்றோம். ரெண்டு தோசை ஃப்ரீயா கொடுங்க.
தண்ணி சூடா, கண்ணாடி சூடா இருக்கா இல்லையா?
கடையை ப்ரொமோஷன் பண்ணுவோம்.
பப்ஸ் புட்டு பப்ஸா உனக்குடாலே
பிளாக்கர் எங்க பிளாக்கருங்க. இப்போ பாத்தீங்கன்னா உன் பிளாக்கர் பேர் மறந்து வச்ச சொல்லியா?
பப்ளி
பப்ளி விளாக்கருங்க. இந்த கடைக்கு ப்ரொமோஷன் சமோசா ஒன்று ஃப்ரீ
இது வேற கொடுமை. என்னடா பப்ஸ் ஒரு ரெண்டு ஏழு பப்ஸ், ஏழு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணிருக்கேன்.
கொண்டா நான் போடுறேன்.
ஐயோ ஆமா தம்பி, ஏ ஒரு நிமிஷம், புரியங்கள் போறான், முட்டை சாப்பிடக்கூடாது.
இல்ல
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் கோயிலுக்கு வரக்கூடாது.
ஏ வேற என்ன வெஜ் இருக்கானே? வெஜ் இருக்கா உனக்கு? வெஜ்ஜா முட்டையா?
எனக்கு வெஜ்ஜு தான்.
ஓ நானா முட்டை சாப்பிடலாம்.
உனக்கு வெஜ்ஜா முட்டையா? முட்டை முட்டை உனக்குடா?
நானா கோயிலுக்கு வரக்கூடாதுல்ல.
அவங்க ரெண்டு பேரு.
அவனே ஒரு சாமி தான், பழனிசாமி.
சாமி என்ன காலைல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க.
சரி அப்ப ஒரு மூணு எக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ரெண்டு வெஜ்ஜு.
செருப்பு கழட்டி விடுறேன், செருப்பு கழட்டி விடுறேன்.
நான் வரட்டும், என்ன கேட்டுக்கோ. ஏ அவன் ஃபோன் அடி,
இந்த அதே இருக்குங்க அங்கே
தேங்காய் பண்ணு வாங்கிக்குவோம்.
அவனே யோ போனு அடிச்சிட்டு
காமெடி வேணாம், காமெடி பண்ணாதீங்க. வெஜ்ஜு.
நாய்.
டேய் அவன் ஃபோன் அடிக்கிறானே. டேய் அவன் ஃபோன் அடிடா.
ஹலோ
சூர்யா
புத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
சூர்யா போன
ஒரு கிலோமீட்டர் கூட வராதா இந்த முக்குதே.
என்னமா வராங்க?
பாரத் பெட்ரோலியம் தான்டா.
எந்த மூக்குப்பா? எந்த மூ எந்த மூக்கு? இந்த மூக்கா?
ஆ இந்த முக்கு இது இங்கனக்குள்ள பெட்ரோல் பங்கு ரோட்டுக்கு எடுத்து
ம் இங்க உன் மாமியா வீடு.
சொல்லுங்க, உங்க காதல் கதையை சொல்லுங்க வியூவர்ஸ்க்கு.
உன்னை கொலதே பண்ணணும். காதல்
என்னடா பெட்ரோல் வாங்க போனாங்களா, பெட்ரோல் செய்ய போனாங்களா?
பாட்டுக்கு தடிக்கிட்டு இருப்பாங்க.
இல்லடா அவங்க இல்லடா. பாட் நீ போய் போட்டு தானேமா?
கை வாங்கி வச்சுக்கிறோம்.
ஐயோ காலையில இருந்து ஒன்னே லேட்டு, மறுபடியும் லேட்டா? என்ன பெட்ரோல் வேணும் சொன்னா இவன் அரைப்பறம் வாங்கி வச்சு வந்துருப்பால.
சொல்லாம இருந்தா வெட்ட அழுக்கு சட்டை அழுக்கு சட்டை ஏக்கரா போட்டு வந்துடுறேன்.
உன்னையுமே பணக்காரனா இருக்கணும் எல்லா பேருமே. பழனிசாமி
சோப்பு பத்து ரூபாய் வாங்கி கொடுத்தேன். சோப்பு
அரசன் சோப்பு தான் வாங்கி கொடுத்தா? துவச்சு கொடுத்தியா?
இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா
ஐயோ அவன் பப்ஸ் கேட்க தான் கூப்பிட்டேன், அதே மறந்துட்டேன்.
இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா பழனிசாமினால பஞ்சாயத்து.
வர சொல்லு, வர சொல்லு உங்களை.
வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
ஓ என்ன சொல்லிட்டு இருக்க?
நீ தான்டா காரணம். இல்லே உனக்கு என்ன முட்டை பப்ஸா வெஜ் பப்ஸா கோயிலுக்கு வர போறோம்?